15 லட்ச ரூபாய்க்கு போகிற இடத்த ஒரு சென்ட் 10 லட்ச ரூபாய்க்கு வாங்கி தரேங்க. அதாவது திருப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் PN ரோடுன்னு சொல்லுவாங்க. அந்த PN ரோட்லேருந்து உள்ள ஒரு 300 மீட்டர் தூரத்தில் தான் இந்த சைட் வந்து அமைச்சிருக்குது. கரெக்டாக வந்து 1000 ஸ்கொயர் ஃபீட்டுங்க, 20க்கு 50 சைஸு, தெக்க பார்த்த மாதிரி சைட்டு. அதாவது இந்த சைட்டோட யூசேஜஸ் பற்றி நான் சொல்லிடுறேன். வீடு கட்டுறதுக்கு யூஸ் ஆகும், வீடு கட்டி வாடகை விட்றதுக்கும் யூஸ் ஆகும், ஆஃபீஸ் கட்டுறதுக்கு யூஸ் ஆகும், இல்லை கமர்ஷியலாக ஏதாவது வந்து குடோன் கட்டுறீங்க அப்படின்னா அதுக்கும் யூஸ் ஆகும். இந்த மாதிரி பர்பஸ் எல்லாத்துக்குமே வந்து இந்த சைட் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ஏரியாவில் வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு 15 லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குது. நாங்கள் உங்களுக்காக பேசி ரீசனபிளாக 10 லட்ச ரூபாய்க்கு ஃபைனல் எடுத்திருக்கோம். அதாவது 2.30 சென்ட்டுங்க, 1000 ஸ்கொயர் ஃபீட்டு.
இந்த சைட் அமைஞ்சிருக்கக்கூடிய லொக்கேஷன் வந்து அண்ணா நகர் அடுத்து பாண்டியன் நகர் மேக்கன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் எக்ஸாக்டாக வந்து இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க.
உங்களுக்கு இந்த சைட் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே ஒரு ஃபோன் நம்பர் இருக்குது. 23 லட்சமெல்லாம் கிடையாது, 23 லட்சத்துலேருந்து கம்மி வேணும், இன்னும் 50,000 கம்மி வேணாலும் வேணாலும் வாங்கி தர்றேன். 22.5 லட்சத்துக்கே வேணாலும் ஃபைனல் பண்ணிக்கலாம். திருப்பூருக்குள்ளே யாராவது நல்ல ரீசனபிள் பட்ஜெட்டில் லேண்டு தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உடனடியாக அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். Thank you so much.